ஆ சொல்லுங்க.
சிஎம் பேசினாங்க சார்.
ஆ
ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்துட்டாரான்னு செக்கப் பண்ணிக்கிட்டு
நான் அவர் வந்து ஒன்றரை ஒரு மணி ஒன்றரை மணி தான் வருவார்.
அன்றைக்கே அதை முடிச்சிடலாம், அந்த ஃபிஷர்மேன் இதோடய அப்படியே கேமஃப்ளாஜ் ஆகிட்டோங்கிறாங்க.
கிருஷ்ணன் கூட அதுக்கா?
இன்றைக்கே பண்ணிட்டோம்னா
ஆ ஆ.
ஃபிஷர்மேன் இஷ்யூலேயே அப்படியே அது கேமஃப்ளாஜ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க.
சரி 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 சரி.
Yes sir, yes yes sir.
அப்போ சொல்லிடலாம், அது ஒன்று இப்போ சொல்லிட்டேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
அவர் அவங்க தயாராக இருக்கணுமா கேட்டு சொல்லுங்க.
எங்கே சார்?
ஆ இப்போ தான் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டேன். இங்கே அவங்க தயாராக இருக்காங்கன்னா நம்ம.
நம்ம பீப்புள்
ஆமாம் ஆமாம்,
நம்ம பீப்புள் இப்போ நான் சரத்துக்கு அடிச்சு அடிக்கிறேங்க சார்.
அவங்க அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணிடலாம்.
ஆ yes sir.
Okay.
சரி, thanks.